இது பற்றி சுருக்கமாக சற்று பார்க்கலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கர்நாடக அரசின் இந்த அடாவடித்தனத்தை முறியடிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அரசு ஒரு அதிரடி நடவடிக்கையை மேற்கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டைய மாநிலங்களுக்கு இடையேயான நதிநீர் தாவா சட்டத்தின்படி நடுவர் மன்றம் ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் என்று மத்திய அரசுக்கு அவசர கோரிக்கை விடுத்தார் அப்போதைய தமிழக முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். இந்த சூழலில் தமிழ்நாடு காவேரி நீர்ப்பாசன விளைபொருட்கள் விவசாயிகள் நல உரிமை பாதுகாப்பு சங்கத்தினால் தொடுக்கப்பட்ட ஒரு வழக்கினை விசாரித்து வந்த உச்சநீதிமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஒரு உத்தரவை பிறப்பித்தது. இதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜூன் மாதம் காவேரி நடுவர் மன்றத்தை மத்திய அரசு உருவாக்கியது. இதில் பிரச்சினைகள் ஆராயப்பட்டன. அதில் காணப்பட்ட நியாயத்தின்படி காவேரி நடுவர் மன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரு இடைக்கால ஆணையை பிறப்பித்தது. மேட்டூர் அணைக்கு இருநூற்றி ஐந்து டிஎம்சி அடி நீர் கிடைக்கும் வகையில் கர்நாடக அரசு காவேரி தண்ணீரை திறந்து விட வேண்டும் என்பதுதான் அந்த ஆணை. காவேரி நடுவர் மன்றம் தனது இறுதி தீர்ப்பை வழங்கும் வரை இந்த உத்தரவு அமுலில் இருக்க வேண்டும் என்றும் அந்த ஆணையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் கர்நாடக அரசோ காவேரி நடுவர் மன்றத்தின் இந்த இடைக்கால ஆணை தன்னை கட்டுப்படுத்தாது என்று அசட்டை செய்துவிட்டு இடைக்கால ஆணையை அவமதிக்கும் வகையில் அவசர சட்டம் என்ற பெயரில் ஒரு அநியாய சட்டத்தை இயற்றிக்கொண்டு தனது பிடிவாத போக்கை தொடர்ந்தது. அப்போது முதன் முதலாக அமோக வெற்றி பெற்று தமிழ்நாட்டின் முதல்வராக வீற்றிருந்த செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அரசு கர்நாடக அரசின் இந்த அநீதியான அவசர சட்டத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் காவேரி நடுவர் மன்றம் பிறப்பித்த இடைக்கால உத்தரவு செல்லும் என்றும் கர்நாடக அரசின் அவசர சட்டம் செல்லாது என்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி மத்திய அரசுக்கு கருத்துரை வழங்கியது. இதைத் தொடர்ந்து முதல்வர் செல்வி ஜெயலலிதாவின் உறுதியான தொடர் நடவடிக்கைகள், போராட்டங்கள் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி காவேரி நடுவர் மன்றத்தின் இடைக்கால ஆணையை மத்திய அரசிதழில் மத்திய அரசு வெளியிட்டது.
ஆனாலும் இதன்படி ஒருமுறை கூட கர்நாடக அரசு தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் விடவில்லை. கர்நாடக அரசின் இந்த மனிதத்தன்மையற்ற பிடிவாத போக்கினை கண்டித்து செல்வி ஜெயலலிதாவின் அரசு தமிழகம் முழுவதும் பல போராட்டங்களை நடத்தியது. தனது உயிரை கூட பொருட்படுத்தாமல் சென்னை மெரினா கடற்கரையில் முதல்வர் செல்வி ஜெயலலிதா உண்ணாவிரதம் மேற்கொண்டார். உண்ணாவிரதம் நாட்கணக்கில் தொடர்ந்த நிலையில் அவர் உடல்நிலை கவலைக்கிடமானது. இந்த நிலையில் இந்தியா முழுவதிலும் பரபரப்பும் பதட்டமும் சூழத் தொடங்கியது. தமிழகம் கொந்தளித்தது. உடனே மத்திய அரசு தனது தூதர்களை செல்வி ஜெயலலிதாவிடம் அவசர அவசரமாக அனுப்பி தங்களின் கோரிக்கைகளை மத்திய அரசு உடனே பரிசீலிப்பதாகவும் உண்ணாவிரதத்தை உடனே முடித்துக் கொள்ளும்படியும் கேட்டுக்கொண்டது. பின்னர் கூட வாக்குறுதிகளை கர்நாடக அரசும் மத்திய அரசும் முழுமையாக காப்பாற்றவில்லை. காவேரி தண்ணீர் முறைப்படி நமக்கு திறந்துவிட வேண்டிய காலத்தில் எல்லாம் கர்நாடகாவுடன் போராடி போராடித்தான் பெற வேண்டிய நிலை தொடர்ந்து கொண்டிருந்தது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி காவேரி நடுவர் மன்றம் தனது இறுதி ஆணையை வெளியிட்டது. இந்த ஆணையை நடைமுறைப்படுத்துவதற்கு ஏதுவாக காவேரி மேலாண்மை வாரியம், காவேரி நீரை முறைப்படுத்தும் குழு ஆகியவற்றை அமைக்கவும் பரிந்துரை செய்தது. செல்வி ஜெயலலிதா அரசின் செயல்பாட்டாலும் செல்வி ஜெயலலிதாவின் தனிப்பட்ட தியாகத்தாலும் கிடைத்த இந்த வெற்றி அறிவிக்கப்பட்ட போது ஒரு சுயநல கும்பல் இங்கு ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருந்தது. காவேரி நதிநீர் மன்றத்தின் இறுதி ஆணையை மத்திய அரசின் கெசட்டில் வெளியிட அந்த அரசு எந்த முயற்சியையும் மேற்கொள்ளவில்லை. அரசியல் லாபம், குடும்ப உறுப்பினர்களுக்கு மத்திய அரசில் பதவி பேரம், கொள்ளை லாபம் தரும் பதவியை பெறும் கோரிக்கை, இப்படிப்பட்ட சுயநலங்களுக்காக டெல்லிக்கு அடிமைப்பட்டு கிடந்தார் அப்போதைய அந்த முதல்வர். எனவே டெல்லியை வற்புறுத்த முடியாமல் விவசாய பெருங்குடி மக்களின் நலன்களை அவர்கள் காவு கொடுக்க துணிந்திருந்தனர். இந்த நிலையில் காவேரி நதிநீர் ஆணையத்தின் இறுதி ஆணையை மத்திய அரசிதழில் வெளியிடக் கோரி இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அஇஅதிமுக சார்பில் தமிழகம் முழுவதும் உண்ணாவிரத போராட்டங்கள் நடத்தப்பட்டன. சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் செல்வி ஜெயலலிதா உண்ணாவிரதம் இருந்தார். இதன் பிறகும் அடுக்கடுக்கான போராட்டங்கள் தொடர்ந்தன. காவேரி பிரச்சினையை கண்டுகொள்ளாமல் இருந்த கருணாநிதி அரசு இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் படுதோல்வியை சந்தித்தது. அஇஅதிமுக அமோக வெற்றி பெற்று செல்வி ஜெயலலிதா ஆட்சிக்கட்டிலில் அமர்ந்ததும் ஜூன் பதினான்காம் தேதி டெல்லி சென்று பிரதமர் திரு மன்மோகன் சிங்கை நேரில் சந்தித்து காவேரி நடுவர் மன்ற ஆணையை அரசிதழில் வெளியிட வேண்டும் என்று வற்புறுத்தினார். இதைத் தொடர்ந்து பலமுறை அவருக்கு கடிதங்கள் அனுப்பப்பட்டன. பிரதமர் எதற்கும் செவிசாய்க்கவில்லை. அவரது தோழமையும் இது பற்றி கவலைப்படவில்லை. ஆனால் முதல்வர் செல்வி ஜெயலலிதாவின் கோரிக்கை குரல்களும் போராட்டக் களங்களும் கர்நாடகாவின் கதவுகளை உடைக்கத் தொடங்கின. மத்திய அரசின் கையாலாகாத்தனத்தை கதிகலங்கச் செய்தது.
நியாயம் தர வேண்டியோர் அநியாயம் புரிந்ததால் உச்சநீதிமன்ற கதவுகளை ஒன்றுக்கு பலமுறை தட்டினார் முதல்வர் செல்வி ஜெயலலிதா. உழைப்புக்கு வெற்றி கிடைத்தது. காவேரி நடுவர் மன்றத்தின் ஆணையை மத்திய அரசிதழில் ஏற்றும்படி மத்திய அரசுக்கு உத்தரவிட்டது உச்சநீதிமன்றம். இதன் பிறகும் இழுத்தடித்து பார்த்தது மன்மோகன் சிங்கின் மத்திய அரசு. இதையும் எதிர்த்து முதல்வர் செல்வி ஜெயலலிதாவின் எச்சரிக்கை குரலோடு தமிழ் மக்களின் கூக்குரலும் எதிரொலிக்கத் தொடங்கின. வேறு வழியில்லை, முயற்சியும் உழைப்பும் தோற்றதில்லை. செல்வி ஜெயலலிதாவின் போராட்டங்களும் தியாகங்களும் முழக்கங்களும் பயனற்று போகவில்லை. இது பற்றி அவரே சொல்கிறார்.
காவிரி நடுவர் மன்றத்தின் இறுதி ஆணை, இறுதி தீர்ப்பு மத்திய அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. இருபத்தி இரண்டு ஆண்டு காலம் நான் நடத்திய இடைவிடாத அயராத போராட்டத்திற்கு கிடைத்த மகத்தான வெற்றி இது. இந்த செய்தி எனக்கு அளவிட முடியாத மகிழ்ச்சியை அளிக்கிறது. தனிப்பட்ட முறையில் என்னுடைய வாழ்க்கையில் இது ஒரு மிக மகத்தான பிரம்மாண்டமான வெற்றி என்று நான் சொல்வேன். முப்பது ஆண்டு காலமாக நான் அரசியலில் ஈடுபட்டிருக்கிறேன். இந்த முப்பது ஆண்டு காலத்தில் உண்மையாகவே இன்றுதான் ஒரு சாதனை புரிந்ததாகவும் ஒரு நிறைவும் மன நிறைவும் எனக்கு ஏற்பட்டிருக்கிறது. இத்தனை காலமாக எவ்வளவோ பேர் பாராட்டி புகழ்ந்தாலும் ஏதோ ஒரு சாதனை நான் செய்ததாக நான் கருதவில்லை. இன்று நிச்சயமாக இது ஒரு மகத்தான சாதனை என்று கூறுவேன். இன்றுதான் இத்தனை ஆண்டு காலம் பொது வாழ்வில் இருந்ததற்கும் கஷ்டப்பட்டதற்கும் ஒரு மன நிறைவு எனக்கு கிடைத்திருக்கிறது. இது எனக்கும் எனது அரசுக்கும் கிடைத்த வெற்றி. இது காவிரி டெல்டா மாவட்டங்களில் உள்ள விவசாய பெருங்குடி மக்கள் அனைவருக்கும் கிடைத்த வெற்றி.
அவருக்கு இதைவிட மகிழ்ச்சி எதுவும் இல்லை. அதுபோன்றே விவசாய பெருங்குடி மக்களுக்கும் தமிழ்குடிமகன் ஒவ்வொருவருக்கும் அவரை போற்றி புகழ்வதை விட முக்கியம் எதுவும் இல்லை. அந்த நன்றி கடன்தான் இந்த பாராட்டு விழா.
வெள்ளைக்காரன் காலம் முதல் கொள்ளைக்காரன் காலம் வரை தீர்க்க முடியாத இந்த பிரச்சனையை மாண்புமிகு அம்மா அவர்கள் தமிழக மக்களுக்காக தீர்த்து வைத்திருக்கிறார்கள். இதோடு விட்டுவிட மாட்டோம் உங்கள் எங்கள் நன்றியை. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நிரந்தரமாக எங்களுக்கு தீர்வு அனைத்தும் காவிரியில் கிடைக்கும் அளவிற்கு அம்மா அவர்களுக்கு தமிழக மக்களை எங்கிருந்தாலும் சென்று தேடி நாற்பதுக்கு நாற்பது என்று அம்மா அவர்கள் நினைப்பவர்கள் பிரதமராக வேண்டும் என்ற இதோடு சென்று.
சுமார் நூற்றி இருபது ஆண்டுகளாக முடிவு பெறாமல் வளர்ந்து வந்துள்ள சிக்கல் இன்று முடிவை கண்டுள்ளது. விவசாயிகளாய எங்களுக்கு வாழ்வு ஆதாரத்தை அளித்திட தாங்கள் எடுத்துள்ள செயல்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.
இதுக்கு மேல ஒரு திட்டம் விவசாயிக்கு கிடைக்குமா? வேற எந்த ஆட்சியிலையாவது கிடைச்சிருக்கா? எப்படி நன்றி சொல்றது? எங்களை உயிரை தான் கொடுக்கணும், வேற ஒன்றும் நன்றி வைக்க முடியாது. எங்களால் நன்றி சொல்றதுக்கு தகுதி இருக்கா? நாங்கள் உயிரை வேணா கொடுப்போம் அம்மாவுக்காக.
தமிழகத்தை நீர்வளம் மறைந்த நிறைந்த மாநிலமாக நாம் அடைய வேண்டுமே ஆனால் நிச்சயமாக எப்படி இன்று நடுவர் மன்ற தீர்ப்பை அரசியலில் வெளியிடச் செய்து உச்சநீதிமன்ற வெற்றியை தேடித் தந்தாரோ அதே வகையில் மாண்புமிகு அம்மா அவர்கள் இந்தியாவுடைய சக்தியாக மாறுகின்ற நிலையில் நாம் தமிழகத்தை நதிநீர் வளம் நிறைந்த மாநிலமாக பெறுவோம்.
காவிரியை தடுக்கும் கர்நாடக அரசை எதிர்த்து வழக்கு போட்ட காவிரி நீர்ப்பாசன விவசாயிகள் சங்கம் பொன்னியின் செல்வியாக வாளெடுக்காமல் கத்தியின்றி ரத்தமின்றி நீதிமன்றம் சென்று பல இன்னல்களுக்கிடையே வென்று காவிரி நடுவன் இறுதி தீர்ப்பை அரசிதழில் பதிய வைத்து தமிழக மக்களின் கண்ணீரை துடைத்துள்ளீர்கள். தமிழக விவசாயிகளின் சார்பிலே உங்களுக்கு நன்றி, நன்றி.
பளபளக்கும் பட்டுப்புடவையின் பின்னணியில் பல்லாயிரக்கணக்கான பட்டுப்புழுக்களின் உயிர் தியாகம் மறைக்கப்பட்டிருப்பதைப் போல ஒளிவீசிக் கொண்டிருக்கும் எந்த ஒரு வெளிச்சத்திற்கு பின்னாலும் ஓராயிரம் மெழுகுவர்த்திகளின் கண்ணீர் ஒளிந்திருக்கும். அதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. தியாகம் என்பது ஒரு வேள்வி. நெருப்பில் நெய்யாக தன்னையே அதில் உருக்கிக் கொண்டவர், நெஞ்சில் சுமந்து தலைவர்கள் வளர்த்த இயக்கத்தை காப்பதற்காக தன்னையே வருத்தி கொண்டவர் அவர்தான் சின்னம்மா. மாண்புமிகு அம்மாவின் மரணத்திற்கு பிறகு கழகம் என்ற எஃகு கோட்டை அழிந்தே போய்விடும் என்ற எண்ணத்தால் அகமகிழ்ந்து கொண்டிருந்த அரசியல் எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கினார் சின்னம்மா.
அம்மாவின் அருகிருந்து அவரை கண்ணின் மணிபோல் காத்து அம்மாவுக்கு நேர்ந்த பல்வேறு நெருக்கடிகளில் சோதனைகளில் துணையாய் நின்று தியாக வேள்வியில் தன்னையே கரைத்து கொண்ட சின்னம்மா கழகத்தை காப்பதற்காக தன் தவ வாழ்வை தியாக வாழ்வை மீண்டும் தொடங்கினார். மாண்புமிகு அம்மா விட்டுச் சென்ற இடத்தை தியாகத்தால் நிரப்பினார் சின்னம்மா. தனக்கென வாழாமல் அம்மாவுக்காகவே வாழ்ந்த சின்னம்மாவின் தியாக வாழ்வு கழகத்தை கட்டி காப்பதற்காக தமது இரண்டாவது அத்தியாயத்தை தொடங்கியது. அம்மாவுக்கு பிறகு பொதுச் செயலாளர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு கழகத்தின் வளர்ச்சிக்காக கழகம் ஒளிவீச தன்னையே திரியாக்கினார் சின்னம்மா. ஆனால் அரசியலில்தான் எத்தனை சோதனைகள்! தியாக வாழ்க்கையை தன் வாழ்க்கையாக்கிக் கொண்ட சின்னம்மாவுக்கு சோதனைகள் தொடர, தான் வீழ்ந்தாலும் பரவாயில்லை, கழகம் வீழ்ந்துவிடக் கூடாது என்ற உயர்ந்த நோக்கத்தில் தான் இருந்து வழிநடத்த முடியாத ஒரு அசாதாரண சூழலில் கழக துணை பொதுச் செயலாளர் பொறுப்பை திரு டிடிவி தினகரனுக்கு வழங்கி கழகத்தை வழிநடத்தும் ஆலோசனைகளையும் நல்கினார். சின்னம்மாவின் வழிகாட்டுதலில் அணிவகுத்து நிற்கும் இராணுவ சேனைகளாக கழக தொண்டர்கள் கழகத்தை துரோகிகளால் தொட முடியாது என கர்ஜித்து சின்னம்மா காட்டிய வழியில் தங்கள் பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
தமிழகத்திற்கு தேவையான திட்டங்களை தவிர தமிழக மக்களை பாதிக்கின்ற எந்த ஒரு திட்டத்தையும் அம்மா அவர்கள் தமிழகத்திலே அனுமதிக்கவில்லை. ஆனால் அம்மா அவர்களின் மறைவுக்கு பிறகு இன்றைக்கு நமது டெல்டா மாவட்டங்களிலே, குறிப்பாக விவசாயத்தை நம்பியிருக்கின்ற நமது பகுதியிலே ஏற்கனவே காவிரியிலே ஒழுங்காக தண்ணீர் வராத காரணத்தினாலும் பருவமழை பொய்கின்ற காரணத்தினாலும் விவசாய தொழில் ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அம்மா அவர்கள் ஆட்சி அமைந்தவுடன் நமது டெல்டா பகுதி விவசாயம் பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக நிச்சயம் அறிவித்து இங்கு விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தொழிலை தவிர விவசாயிகள் அனுமதி இல்லாமல் எந்த ஒரு தொழிலும் இங்கே நடப்பதற்கு அனுமதி கிடையாது. பூமியிலே வைரமே கிடைத்தாலும் அதனால் பல லட்சம் கோடி வருமானம் வந்தாலும் அது தேவையில்லை. எங்கள் விவசாயிகள் விளைவிக்கின்ற நெல்தான், அதுதான் வருங்காலத்திலே உணவு பஞ்சத்தை போக்கக்கூடிய நமது நெற்களஞ்சியத்தை பாதுகாப்பதற்கு உங்களுடன் நாங்கள் தோளோடு தோள் நிற்போம். இங்கே இந்த மீத்தேன் திட்டம் போன்ற மத்திய அரசின் திட்டங்களை உங்களோடு தோளோடு தோள் சென்று நாங்கள் அரசியலுக்காக சொல்லவில்லை. நானும் இந்த மண்ணின் மைந்தன். இவ்வளவு பெரிய இயக்கம் அம்மாவின் தொண்டர்களிலே தொண்ணூறு சதவீதம் தொண்டர்கள் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் நம்மோடு இருக்கிறார்கள். நாங்கள் அனைவரும் நமது தியாகத் தலைவி சின்னம்மா தலைமையிலே இயங்குகின்ற நாங்கள் அனைவரும் மக்கள் பிரச்சனைக்கு உங்களோடு சேர்ந்து போராடுவோம். இது உறுதி. வருங்காலத்திலே அம்மா அவர்களின் ஆட்சி அமைத்து நமது பகுதியின் வளர்ச்சிக்காக நிச்சயம் நாங்கள் உழைப்போம் என்கின்ற உறுதியை கூறி அம்மா அவர்களின் ஆட்சியை அமைக்க, இந்த ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர நீங்கள் எங்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும். மீண்டும் அம்மா அவர்களின் ஆட்சியை அமைப்போம் அமைப்போம் என்று கூறி.
தியாகத்தலைவி சின்னம்மாவின் வழிகாட்டுதல்படி செயல்படும் திரு டிடிவி தினகரன் உவகையோடு பிரச்சனைகளை எதிர்கொண்டு ஆனால் அதில் உறுதிமிக்க தனது தடத்தை பதித்து வரும் அந்த போராளியின் தலைமையில்தான் காவிரியை மீட்டெடுக்கும் உரிமைக்காக தஞ்சையில் இன்று உண்ணாநிலை அறப்போராட்டம் நடைபெறுகிறது. மத்திய அரசுக்கு அழுத்தம் தர முடியாத மக்கள் விரோத எடப்பாடி அரசை கண்டித்தும் தமிழகத்தை தொடர்ந்து வஞ்சித்து வரும் மத்திய அரசு உச்சநீதிமன்ற தீர்ப்பில் சொல்லப்பட்ட மேலாண்மை வாரியத்தையும் ஒழுங்காற்று குழுவையும் அமைத்திட வலியுறுத்தியும் தமிழக மக்களின் உணர்வுகளை வெளிப்படுத்தும் வகையில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு டிடிவி தினகரன் தலைமையில் தஞ்சை மாநகரில் இன்று காலை தொடங்கிய உண்ணாவிரத அறப்போராட்டம் மாலை ஐந்து மணி வரை நடைபெறுகிறது. இந்த உண்ணாவிரதத்தில் தமிழகம் முழுவதிலுமிருந்து லட்சக்கணக்கானோர் திரண்டுள்ளனர். விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காக்கும் நோக்கில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், மாண்புமிகு அம்மா, தியாகத்தலைவி சின்னம்மா என்ற வரிசையில் சின்னம்மா வழிகாட்டுதல்படி செயல்படும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு டிடிவி தினகரன் என்ற போராளியின் முழு அர்ப்பணிப்பு உணர்வோடு நடைபெற்று வரும் இந்த உண்ணாவிரத அறப்போராட்டம் டெல்லியின் செவிப்பறையை கிழிக்கும். தமிழர்களுக்கான நல்வாழ்வு இனி செழிக்கும்.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம்.